பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தில் உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து தாக்கியதால் பரபரப்பு. காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்ததை எதிர்த்து தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அந்த வகையில் சென்னை காரம்பாக்கத்தில் தென் சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாநில செயலாளர் பாஸ்கர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஏராளமானோர் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணாமலையை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. அப்போது அண்ணாமலையின் உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்தும் செருப்பால் அடித்தும் ஆர்ப்பாட்டம் செய்ததால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எங்கள் அன்பு மாநில தலைவரிடம் மன்னிப்பு கேள். ஆதாரமின்றி அவதூறு பேசிய ஒன்றும் தனித்து இல்லை. தமிழக காங்கிரஸ் அவரோடு. தருதலையே மன்னிப்பு கேள். தவற்றுக்கு மன்னிப்பு கேள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே. அன்னை சோனியா காந்தி வாழ்க வாழ்க வாழ்கவே. வருங்கால பாரத பிரதமர் எங்கள் அன்பு தலைவர் அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலை ஒழிய, அண்ணாமலை ஒழிய, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிய, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிய, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிய, அறிவு கெட்ட அண்ணாமலையே, அறிவு கெட்ட அண்ணாமலையே, அண்ணாமலையே, அறிவு கெட்ட அண்ணாமலையே, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக, அண்ணாமலை ஒழிக, அண்ணாமலை ஒழிக, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக.
செருப்பால் அடி அவனை.
திரும்பி போ, திரும்பி போ, தமிழகத்தை விட்டு திரும்பி போ.
தமிழகத்தை திரும்பி போ.
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே, தமிழகத்தை
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அடிக்கடி தேவைப்பட செருப்படி வாங்கிட்டாங்க. செருப்படி வாங்கின அடிக்கடி. போடு, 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 போடு. போடு.